அன்பே கடவுள், அன்பிலார் எல்லாம் உரியர் தமக்கு, அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு. வணக்கம் நேயர்களே. அப்ரஹாம்லிங்கன் ஒரு தடவை குதிரை மீது சென்று கொண்டிருந்தார். செல்லும் வழியில் ஒரு பன்றி சேற்றில் விழுந்து தத்தளித்து கொண்டு இருந்தது. குதிரையை விட்டு இறங்கி சென்று அந்த பன்றியை சேற்றிலிருந்து வெளியே காப்பாற்றி விட்டார். அது ஒரு சட்டையெல்லாம் சேறாகி விட்டது. அப்படியே அவைக்கு சென்றார். அங்கே என்ன ஏதுன்னு கேட்டதற்கு இப்படி காரணம் என்று கூறினார். இப்போ அவையில் உள்ளவர்கள் லிங்கனை பெருமையாக ஒரு பன்றிக்கு நேர்ந்த துன்பத்தை கூட காண சகிக்காமல் காப்பாற்றி உள்ளீர்களே என்று பெருமிதமாக சொன்னார்களாம். அதற்கு லிங்கன் சொல்லியிருக்கிறாரு, நான் பன்றியின் துன்பத்தை நீக்கலை, அது தத்தளிக்கிறத பார்த்து என் மனம் கலங்குச்சு, ஆக என்னோட துன்பத்தை தான் நான் நீக்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னாராம். இப்படி எத்தனை பேர் இருக்கோம், பிறர் படும் துன்பத்தை தனக்கு வந்ததாக பாவிச்சு அந்த செய்யக்கூடிய தனித்தன்மை யாருக்கு இருக்குது? லிங்கனுக்கு நிகர் லிங்கனே தான். நன்றி நேயர்களே.